அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்ப வணக்கங்கள் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து முக்கியமான ஒரு நாற்பத்தெட்டு வினாக்கள் தேர்வெளியில் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இதை நீங்கள் டெஸ்ட் புக்கு எழுதி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வாங்க வீடியோக்குள்ள போகலாம் முதல் வினா பாருங்கள் சி லக்வனாரின் இயற்பெயர் என்ன சி லக்குவனாரின் இயற்பெயர் என்ன எங்க சார் என் பாருங்கள் ஆப்ஷன் ஏ லட்சுமணன் சி லக்குவனாரின் இயற்பெயர் லட்சுமணன் இரண்டாவது வினா என் வாழ்க்கை போர் என்னும் சுயசரிதையை எழுதியவர் யார் என் வாழ்க்கை போர் என்னும் சுயசரிதையை எழுதியவர் யார் எங்க சார் விடை ஆப்ஷன் பி சி லக்குவனார் என் வாழ்க்கை போர் என்னும் சுயசரிதையை எழுதியவர் சி லக்குவனார் மூன்றாவது வினா வள்ளுவர் வகுத்த அரசியல் என்னும் நூலை எழுதியவர் யார் ஒரு முக்கியமான வினா வள்ளுவர் வகுத்த அரசியல் என்னும் நூலை எழுதியவர் யார் சரியா விடை ஆப்ஷன் சி சி லக்குவனார் வள்ளுவர் வகுத்த அரசியல் என்னும் நூலை எழுதியவர் சி லக்குவனார் நாலாவது வினா தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்று எழுதியவர் யார் தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்று எழுதியவர் யார் ஆப்ஷன் ஏ நாமக்கல் கவிஞர் தமிழில் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்று எழுதியவர் நாமக்கல் கவிஞர் வினா பாவலேரு பெருஞ்சத்தினார் இயற்றிய கனிச்சாறு எத்தனை தொகுதிகளாக வெளிவந்துள்ளது இது ஒரு முக்கியமான வினா அடிக்கடி எக்ஸாம்பிள கேட்டிருக்காங்க ஆப்ஷன் சி எட்டு தொகுதிகளாக வெளிவந்துள்ளது கனிச்சார் வந்து எட்டு தொகுதி ஆறாவது வீணா வீருடை செம்மொழி தமிழ்மொழி என்ற வரியை எழுதியவர் யார் இது ஒரு முக்கியமான வினா வீருடை செம்மொழி தமிழ்மொழி என்ற வரியை எழுதியவர் யார் சார் ஆப்ஷன் பி பெருஞ்சித்திரனார் வீருடை செம்மொழி தமிழ்மொழி என்ற வரியை எழுதியவர் பெருஞ்சித்திரனார் ஏழாவது வினா பாருங்க அறம் பெருகும் தமிழ் படித்தால் அகத்தில் ஒளி பெருகும் என்னும் பாடலை எழுதியவர் யார் கவனிங்க பெருகும் தமிழ் படித்தால் அகத்தில் ஒளி பெருகும் எனும் பாடலை எழுதியவர் யார் சரியா விடை ஆப்ஷன் டி அறம் அறம்பெருகும் தமிழ் படித்தால் அகத்தில் ஒளி பெருகும் என்னும் பாடலை எழுதியவர் பெருஞ்சித்திரனார் எட்டாவது வினா பாவலரேறு பெருஞ்சித்திரனார் பிறந்த ஊர் பாவலரேரு பெருஞ்சித்திரனார் பிறந்த ஊர் சராய் ஆப்ஷன் பி சமுத்திரம் பாவலரேரு பெருஞ்சித்தனார் பிறந்த ஊர் சமுத்திரம் ஒன்பதாவது வீரமாமுனிவரின் இயற்பெயர் என்ன இது ஒரு முக்கியமான வினா அடிக்கடி எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க ஏ கான்ஸ்டாண்டின் ஜோசப் பெஸ்கி வீரமாமுனிவரின் இயற்பெயர் கான்ஸ்டான்டின் ஜோசப் பெஸ்கி பார்த்தாதிபின்னா தமிழ் பற்றின் காரணமாக வீரமாமுனிவர் சுட்டிக்கொண்ட பெயர் என்ன தமிழ் பற்றின் காரணமாக வீரமாமுனிவர் சுட்டிக்கொண்ட பெயர் என்ன சார் ஆப்ஷன் பி தைரியநாதன் தமிழ் பற்றின் காரணமாக வீரமாமுனிவர் சுட்டிக்கொண்ட பெயர் தைரியநாதன் பதினோராவது வினா வீரமாமுனிவர் பிறந்த ஊர் எது வீரமாமுனிவர் பிறந்த ஊர் எது சார் ஆப்ஷன் சி இத்தாலி வீரமாமுனிவர் பிறந்த ஊர் இத்தாலி பன்னெண்டாவது வினா தமிழில் வரி வடிவத்தை திருத்தி எழுத்து சீர்திருத்தம் செய்தவர் யார் தமிழில் வரி வடிவத்தை திருத்தி எழுத்து சீர்திருத்தம் செய்தவர் யார் சிறையடை ஆப்ஷன் பி வீரமாமுனிவர் தமிழில் வரி வடிவத்தை திருத்தி எழுத்து திருத்தம் செய்தவர் வீரமாமுனிவர் பதிமூன்றாவது தான் வீரமாமுனிவரை தமிழ் முனிவருள் ஒருவராக விளங்குகிறார் என கூறியவர் யார் வீரமாமுனிவர் தமிழ் முனிவருள் ஒருவராக விளங்குகிறார் என கூறியவர் யார் எங்கள் சிறையடை ஆப்ஷன் ஏ ராப்பி சேது பிள்ளை பதினாலாவது வினா திருக்காவலூர் கலம்பகம் என்னும் சிற்றிலேக்கத்தை எழுதியவர் யார் ஒரு முக்கியமான வினா திருக்காவலூர் கலம்பகம் என்னும் சிற்றிலேக்கத்தை எழுதியவர் யார் சார் விடை ஆப்ஷன் டி வீரமாமுனிவர் திருக்காவலூர் கலம்பகம் என்னும் சிற்றிலேக்கத்தை எழுதியவர் வீரமாமுனிவர் பதினஞ்சாவது வினா வீரமாமுனிவர் எழுதிய நகைச்சுவை நூல் எது வீரமாமுனிவர் எழுதிய நகைச்சுவை நூல் எது சரவிடை ஆப்ஷன் ஏ பரமார்த்த குருகதை வீரமாமுனிவர் எழுதிய நகைச்சுவை நூல் பரமார்த்த குருகதை பதினாறாவது சதுரகிராதி என்னும் நூலை எழுதியவர் யார் சதுரகிராதி என்னும் நூலை எழுதியவர் யார் சரியாவிடை ஆப்ஷன் சி வீரமாமுனிவர் சதுரகிராதி என்னும் நூலை எழுதியவர் வீரமாமுனிவர் பதினேழாவது வீணா जी पॉप ईयर पेर एन जी पॉप ईयर पेर एन இலவச ரமேடை ஆப்ஷன் பி ஜார்ஜ் யூக்ளோ पॉप जी पॉप ईयर बाय ईयर ஜார்ஜ் யூக்ளோ पॉप 18 ஆதுவினா ஜி பாப்புக்கு தமிழ் கற்பித்தவர் யார் ஜி பாப்புக்கு தமிழ் கற்பித்தவர் யார் இங்கே சரியா ஆப்ஷன் சி ராமானுஜ கவிராயர் பத்தொன்பதுனா ஜி போப் இடம் நிறுவியிடம் ஜிபோப் பள்ளியை இடம் சரியாவிடை ஆப்ஷன் ஏ சாயர்புரம் இது பார்த்துனா ஜி போப் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்ட ஆண்டு ஜி போப் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்ட ஆண்டு சார் என் விடை பாரு ஆப்ஷன் சி ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறு ஜி போப் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறு இருபத்தொராஜ்னா ஜி போப் திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்ட ஆண்டு ஜி போப் திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்ட ஆண்டு சார் விடை ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரம் இருபத்தி ரெண்டாவது வினா திருக்குறளை ஜி போப் எத்தனை ஆண்டுகள் படித்து சுவைத்தார் திருக்குறளை ஜி போப் எத்தனை ஆண்டுகள் படித்து சுவைத்தார் சரியா விடை ஆப்ஷன் சி நாற்பது ஆண்டுகள் இருபத்தி மூன்றாவது வினா தமிழ்நாட்டின் ரசூல் கம்சுதேவ் என அழைக்கப்பட்டவர் யார் ஒரு முக்கியமான வினா தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதேவ் என அழைக்கப்பட்டவர் யார் சரியவிடை ஆப்ஷன் பி பாரதிதாசன் தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதேவ் பாரதிதாசன் இருபத்தி நாலாவது வினா பாரதிதாசனை புரட்சி கவி என அழைத்தவர் யார் ஒரு முக்கியமான வினா பாரதிதாசனை புரட்சி கவி என அழைத்தவர் யார் சரியா விட பாருங்க ஆப்ஷன் ஏ அண்ணா பாரதிதாசனை புரட்சி கவி என அழைத்தவர் அண்ணா இருபத்தஞ்சாவது வினா குயில் என்ற இலக்கிய இதழில் நடத்தியவர் யார் குயில் என்ற இலக்கிய இதழில் நடத்தியவர் யார் சரியா ஆப்ஷன் பி பாரதிதாசன் குயில் என்ற இலக்கிய இதழில் நடத்தியவர் பாரதிதாசன் இருபத்தி ஆறாவது வினா பெரியாரின் பகுத்தறிவு சிந்தனைகளை கவிதை வடிவில் தந்தவர் யார் ஆப்ஷன் ஏ பாரதிதாசன் பெரியாரின் பகுத்தறிவு சிந்தனைகளை கவிதை வடிவில் தந்தவர் பாரதிதாசன் இருபத்தி ஏழாவது குடும்ப கட்டுப்பாடு பற்றி தம் பாடலில் எடுத்துரைத்தவர் யார் குடும்ப கட்டுப்பாடு பற்றி தம் பாடலில் எடுத்துரைத்தவர் யார் சரியா விடை ஆப்ஷன் சி பாரதிதாசன் இருபத்தி வினா பாரதிக்கு பின் தமிழ்நாட்டில் ஒரு உண்மையான கவி என்று பாரதிதாசனை கூறியவர் யார் மிக விடை ஆப்ஷன் சி கூப்ப ராசகோபாலன் இருபத்தொன்பதாவதுனா பாரதிதாசனுக்கு அஞ்சல் தலை வெளியிடப்பட்ட ஆண்டு பாரதிதாசனுக்கு அஞ்சல் தலை வெளியிடப்பட்ட ஆண்டு சரியாக விடை ஆப்ஷன் டி ரெண்டாயிரத்தி ஒன்று வினா நாமக்கல் கவிஞர் பிறந்த ஊர் எது நாமக்கல் கவிஞர் பிறந்த ஊர் எதுக்கா சிறைய ஆப்ஷன் டி மோகனூர் நாமக்கல் கவிஞர் பிறந்த ஊர் மோகனூர் முப்பத்தொடரை காந்திய கவிஞன் என போற்றப்படுபவர் யார் காந்திய கவிஞன் என போற்றப்படுபவர் யார் சரியா ஆப்ஷன் ஏ நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார் காந்திய கவிஞர் நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார் முப்பத்தி அருள்நெறி அறிவை தரலாகும் அதுவே தமிழன் குரலாகும் என பாடியவர் யார் நாமக்கல் கவிஞர் வே முப்பத்தி மூன்றாவது தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர் யார் தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர் யார் சரியா ஆப்ஷன் ஏ நாமக்கல் கவிஞர் முப்பத்தி நாலாவது வினா நாச்சியார் தந்தை பெயர் என்ன வேல்நாச்சியார் தந்தை பெயர் என்ன சிறைய பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி செல்லமுத்து வேலுநாச்சியாரின் தந்தை செல்லமுத்து வினா வேல்நாச்சியார் பெண்கள் படைப்பிரிவு தலைவர் யார் வேல்நாச்சியாரின் பெண்கள் படைப்பிரிவு தலைவர் யார் சரியா விடை ஆப்ஷன் பி கோயிலி வினா வேலுநாச்சியாரின் அமைச்சர் பெயர் வேலுநாச்சியாரின் அமைச்சர் பெயர் எங்க விடை ஆப்ஷன் ஏ தாண்டவராயன் முப்பத்தி ஏறாவதுனா காகிதே மில்லத் நாடாளுமன்ற உறுப்பினரான ஆண்டு காகிதே மில்லத் நாடாளுமன்ற உறுப்பினரான ஆண்டு இங்க ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு முப்பத்தெட்டாவதுனா மில்லத்தின் இயற்பெயர் என்ன மில்லத்தின் இயற்பெயர் என்ன சரியாவிடை ஆப்ஷன் ஏ முகமது இஸ்மாயில் ஒன்பது முப்பத்தொம்பதுனா காகித மில்லத் பிறந்த ஆண்டு காகிதே மில்லத் பிறந்த ஆண்டு எங்கள் சரியா விடை ஆப்ஷன் பி ஜூன் அஞ்சு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு வினா வடமொழியில் பில்கீனியம் என்னும் நூலை தழுவி பாரதிதாசன் தமிழில் மொழிபெயர்த்த நூல் சரியாவிடை ஆப்ஷன் பி புரட்சி கவி நாற்பது ஒரு தமிழ் பாதுகாப்பு கழகத்தை தொடங்கியவர் யார் தமிழ் பாதுகாப்பு கழகத்தை தொடங்கியவர் யார் ஜெயா சேமிடை ஆப்ஷன் பி சி லக்குவனார் நாற்பத்தி ரெண்டாவதுனா என் கதை என்னும் சுயசரிதியை எழுதியவர் யார் என் கதை என்னும் சுயசரிதியை எழுதியவர் யார் ஜெயாசிரேவிடை ஆப்ஷன் ஏ நாமக்கல் கவிஞர் நாற்பத்தி மூன்றாவதுனா பாரதிதாசனை சுப்பிரத்தினம் ஓர் கவி என்று கூறியவர் யார் பாரதிதாசனை சுப்புரத்தினம் ஓர் கவி என்று கூறியவர் யார் ஏகன் சடேவிடை ஆப்ஷன் பி பாரதியார் நாற்பத்தி நாலாவதுனா குட்டி தொல்காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் எது குட்டி தொல்காப்பியம் என அழைக்கப்படும் நூல் எது சடேவிடை ஆப்ஷன் ஏ தொன்னூல் விளக்கம் நாற்பத்தஞ்சாவதினா மணக்கொடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் என்று வெளிப்படையாக அறிவித்தவர் யார் சிறையாவிடை ஆப்ஷன் சி காய்தே மில்லத் வினா இறந்தும் இரவாத வாழும் தமிழ் மாணவன் யார் இறந்தும் இரவாத வாழும் தமிழ் மாணவன் யார் யா சிறையாவிடை ஆப்ஷன் பி ஜி போப் வினா காந்திய கவிஞர் என அழைக்கப்படுபவர் யார் காந்திய கவிஞர் என அழைக்கப்படுபவர் யார் சரியாவிடை ஆப்ஷன் டி நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார் கடைசி வினா இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தை என பாடியவர் யார் இணையில்லை முப்பாலுக்கு இன்னிலத்து என்று பாடியவர் யார் சரியாவிடை ஆப்ஷன் பி பாரதிதாசன் நண்பர்களே இனி நம்ம தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படிங்கிற டாபிக்லேருந்து முக்கியமாக ஒரு நாற்பத்தி நாட்கள் பார்த்தோம் நீங்கள் எவ்வளோ மாதிரி கமெண்ட்ல சொல்லுங்க நன்றி வணக்கம் நாளை மற்றபடி சந்திப்போம்